வணக்கம் மக்களே, நான் உங்கள் கோகுல். நம்ம கிட்டத்தட்ட விளாக் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா வந்து கலக்கா பிடுங்கனோட சரி, இப்போ ஒரு வழியாக கலக்கா பிடுங்கினதுக்கப்புறம் 2 சால் ஓட்டி பாதி வந்து சோளம் வரைச்சிட்டோம். இன்னும் மீதி இருக்குது. அதை என்ன பண்ணலான்னு பார்க்கக்குள்ள சரி அவரைக்கொட்டை ஊனிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா வேலையை ஆரம்பிச்சாச்சு. உழவு ஓட்டின சாயந்தரமே ஒரு தென்னம்பழம் நல்லா வளர்ந்துருந்துச்சு. அதை கொண்டு வந்து வச்சு விட்டு உயிர் தண்ணி ஊற்றி விட்டோம்.
மூட்டி விட்டு தண்ணி ஊற்றி விட்டு.
நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்மள தென்னம்புள்ள எல்லாமே நம்ம மரத்துலேருந்து உளுந்து முளைக்க போட்ட எடுத்த கன்று தான்.
ஆ மூட்டி விட்டு.
கிட்டத்தட்ட ஒரு 5 கன்று வச்சாச்சு. இன்னும் ஒரு 7-8 கன்று பார்த்திங்கன்னா முளைக்க போட்டிருக்கு. அடுத்த நாள் காலையில் ஒரு 6:30 கிட்ட வந்து மாடு உரம் பூட்டி ஏர் ஓட்டுற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஐ மீன் கால் ஓட்டுற வேலையை. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வந்து கால் ஓட்டுறதே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2.5 மணி நேரம் கிட்ட ஆயிரும். நம்மளுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரத்து ஓரத்தெல்லாம் மாடு வராதுங்க. அந்த ஓரத்துலலாம் வாய்க்கால் போட்டிருக்கோம். அப்போ தான் வந்து தென்னை மரத்தை தண்ணி விட முடியும். இதை வந்து ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் வெயில் வந்து அதிகமாக இருந்தால் நம்ம பார் போடுறது கொஞ்சம் டவுட்டு தான். கொஞ்சம் மோடமாக இருக்கிற மாதிரி இருந்தால் பார் போட்டு முடிச்சிடலாம். என்னங்கிறது கால் ஓட்டுனதுக்கப்புறம் தான் தெரியும். கால் ஓட்டுறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 சரவு கிட்ட வரும். அது வந்து சரி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 3 சரவு வர மாதிரி விட்டுட்டோம். சரவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி கிட்ட வரும். அது பார்த்தீங்கன்னா எதனால பார்த்தீங்கன்னா நம்ம சைடு வந்து தண்ணி கொஞ்சம் டிமாண்ட் ஆகிற மாதிரி தெரியுது. திடீர்னு வந்து அவரைக்காய் வந்து அறுவடை பண்ணுற டைமில் தண்ணி டிமாண்ட் ஆகி போச்சுன்னா 5 சரவுக்கும் வந்து தண்ணி அதிகமாக இழுக்கும். அதே 3 சரவுனா அப்பயும் இழுக்கும், ஆனால் கொஞ்சம் சமாளிக்கும் அப்படின்னுக்கோசரம் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே போட்டாச்சு. அதே நம்ம வந்து தண்ணி கட்ட ஆரம்பிச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் கிட்ட ஆகும். அதே 5 சரவுனா ஒரு 4 மணி நேரம் கிட்ட ஆகும். சரி, ஏன்னா வந்து லாங் டிஸ்டன்ஸு சரவுலேயே போட்டோம். சரி மண் ஆறி நீட்டாக இருக்குது. சரி என்ன பண்ணுறது, நம்ம பார் போட்டு தான் வந்து நமக்கு அந்த போட முடியும். அதனால் எப்படியோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி போட ஆரம்பிச்சாச்சு. இதை போட்டு முடிக்கவே கிட்டத்தட்ட ஒரு 6:30 கிட்ட ஆயிரும்னு நினைக்கிறேன். இந்த கால் ஓட்டினதுக்கப்புறம் பிரச்சனை என்ன பார்த்தீங்கன்னா, சரி மாடு வளைஞ்சு போகுது தெரியுமா, அதுதாங்க கொஞ்சம் வேலை வந்து அதிகமாக பிடிக்கும். மீதி எதுவுமே வந்து வேலை வந்து அதிகமாக பிடிக்காது. அப்படியே பார்த்தீங்கன்னா சரி என்ன பண்ணுறது, அப்படியே இருக்கிற வளைஞ்ச மண்ணெல்லாம் அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு போயிருக்கு தெரியுமா, அதை அப்படியே காலில் அப்படியே பரவலாக அப்படியே தட்டி விட்டுட்டு மம்டி எடுத்துகிட்டு வந்து போடுற வேலையை ஆரம்பிச்சாச்சுங்க. இது ஒன்று தாங்க வந்து வேலை அதிகமாக பிடிக்குமோ, இந்த சைடு இருந்தோம் அந்த சைடு இருந்தோம். சரி என்ன பண்ணுறது, போட்டு தான் ஆகணும். ஏன்னா வெயிலும் அடிக்குது, நாளைக்கு அவரைக்கொட்டையும் ஊனி ஆகணும் அப்படிங்கிற கண்ட்ரோலோடு இருந்து ஒரு வழியாக பார் போட்டு முடிச்சு தான் போடணும்னு சொல்லிட்டு ஒரு வழியாக போடுற வேலையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஆரம்பிச்சாச்சு. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 20K ஃபேமிலிக்கு மேலே போயிட்டுருக்கோம். இதேமாதிரி சப்போர்ட்டாக எப்பயும் கொடுத்துட்டே இருங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா போடுற வேலையும் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சாச்சு. மணி இப்போயே ஒரு 4:30 கிட்ட ஆச்சு. வெயிலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மறையிற டைம் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம சைடு மட்டும் வெயில் குறையவே இல்லை. ஏன்னா தென்னை மரத்தை நெவுலும் விட்டு இந்த பக்கம் போட்டிருக்கனால தென்னை மரத்து நெவுலாக இருந்தால் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. அப்படியே வந்து அடுத்த நாள் சாயந்தரம் ஒரு வழியாக அவரைக்கொட்டை ஃபுல்லாக வந்து ஊனி முடிச்சாச்சுங்க. கிட்டத்தட்ட அவரைக்கொட்டை பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுக்கு ஒரு 3 கிலோ கிட்ட பார்த்தீங்கன்னா அவரைக்கொட்டை ஃபுல்லாக முடிச்சிச்சு.
அப்பயும் கிட்டத்தட்ட அவரைக்கொட்டை ஒரு 2-3 பாத்தி கிட்ட பிடிக்கல. சரி என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, சரி ஒரு 100 கத்திரி செடி வச்சிடலாம் ஒரு பாத்தியில், மீதிக்கிறதுல ஒரு பாலாக்கீரை சிறுகீரையும் போட்டு விட்டு மீதிக்கிறத இன்னும் முள்ளங்கி போட்டு விட்டுலாம் அப்படின்னு சொல்லி பிளானில் அப்படியே மண் இருந்ததெல்லாம் கால் இருந்ததெல்லாம் தட்டி விட்டுட்டு சரி அப்படியே ஒரு சமமாக தட்டி விட்டுடலாம், அப்போ தான் வந்து கீரை நல்லா வந்து பரவலாக முளைக்கும் அப்படியே நல்லா வந்து போட ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பரவலும் பார்த்திங்கன்னா தட்டிட்டு வந்துட்டோம். அவரைக்காட்டுக்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி கட்டி முடிச்சுட்டு அது ஒரு பிளாக்கில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாலாக்கீரை அப்புறம் சிறுகீரை அப்புறம் முள்ளங்கி போடுற வீடியோ வந்து எடுத்து போட்டுடலாம். அவரைக்கொட்டை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் 4 நாளில் பார்த்திங்கன்னா வந்து முளைச்சிரும். முளைச்சதுக்கப்புறம் இன்னொரு தண்ணி கட்ட வேண்டியது தான். அப்படியே பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஒரு மணி இப்போயே ஒரு 6:45 கிட்ட ஆச்சு. அவரைக்கொட்டை ஊனி முடிச்சுட்டு தண்ணியும் பார்த்திங்கன்னா வந்து இவ்வளோ தான் பாஞ்சிருக்கு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் டைம் பாயறதுனால வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக இழுக்கும். மீதி இருக்கிறத அடுத்த நாள் வந்து காலையில் தான் வந்து கட்ட முடியும். மணி பார்த்திங்கன்னா இப்போயே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சூரியன் உள்ளே போயிட்டாப்புலன்னு. அடுத்த நாள் காலையில் வந்து மோட்டர் ஸ்டார்ட் பண்ணிவிட்டோம். நம்ம எந்த ரகம்னா இந்த ரக அவரைக்கொட்டை தான் ஊனியிருக்கோம். அடுத்த நாள் காலையில் வந்து போட்டு விட்டோம். இதை பாய்ச்சி முடிக்க கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். ஏன்னா வந்து வெயில் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து காலையிலே பாய்ச்சி விட்டோம்னு சொல்லிட்டு காலையில் ஒரு 6 மணிக்கு வந்து பாய்க்கிற வேலையை ஆரம்பிச்சாச்சு. அடுத்து வந்து அவரைக்கொட்டை முளைச்சோட்டி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய் பாய்.